யானை வருது யானை வருது வலிய விடுங்கடா, கோபமாக யானை வருது வலிய விடுங்கடா.
என்ன இது யானைன்னு சொல்லிவிட்டு நம்ம மாமனார் வயிற்று மேல இருக்கிற பானை மலையா மாமா உட்காந்து கிடக்கான். அத்தை அங்கிள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்து தெரியல மருமோள, குழந்தைய தாத்தா முதுகு மேல உட்கார வச்சுக்கிட்டு விளையாட்டு கட்டிட்டு கிடக்காரு. இல்ல யானை சவாரி போயிட்டு கிடக்கும்ல.
அது சரி, யானை சவாரியோ பானை சவாரியோ சரி அதுல இருக்கட்டும் விடுங்க. இந்தா வீட்டுல காய்கறில காலியாகி போச்சுல, அதனால நான் கொஞ்சம் கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு வேற நம்ம ஊர்ல சந்தை போட்டுருக்காவில, அதனால பச்சைக்கிளி நானும் போய் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுறோம். நீங்க என் மாவனை பாத்து கொடுங்க.
அது சரி, என் பேர பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? அதுல ஒண்ணும் தேவையில்லை, நான் என் பேர பிள்ளைய நல்லபடி பாத்துப்பேன்.
என்ன இந்த கேள்வி ஓவரா பேசிட்டு கிடக்கு? இதை நம்பி புள்ளைய வேற கொடுத்துட்டு போறோம், நம்ம புள்ளைய நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருமோ? சரி அத்தை நீங்க பாத்துக்கிடுங்க. அப்ப நான் சந்தைக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுறேன். உங்க மாமா வந்ததுக்கு அப்புறமா கடைக்கு தேவையான மளிகை சாமான்ல லிஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் நாங்க சேர்ந்து அப்படி போய் வாங்கிக்கிறோம்.
சரி சரி, போ போ.
ஆமா மருமோல, கடை எப்ப மறுபடியும் திறக்க போறீங்க?
அது இன்னும் நாள் பார்க்கல அங்கிள், இன்னும் நிறைய வேலை இருக்குல்ல. நேற்று அத்தையும் நானும் போய் கடையில க்ளீன் பண்ணிட்டு வந்தோம். இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்ல இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தேவையான சாமான்லாம் வாங்கணும். ஒரு நல்ல நாளாக பார்த்து மறுபடியும் திறக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா, செய்யற வேலையை நல்லபடியா செய்யணும்ல. அதனால சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜை போட்டு தான் திறக்கணும்.
ஆமா ஆமா, இப்படி நல்லா பூட்டி கலந்த ஹோட்டலாச்சே, மறுபடியும் உங்க கையாலே திறக்கணும்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்கான் போல. இனிமேட்டாச்சும் உங்க வாழ்க்கையில எல்லாப்படியும் நல்லபடியா நடந்தா சரிதான்.
அதெல்லாம் நடக்கும் அங்கிள். அதை நீங்களும் அத்தையும் இருக்கீங்களே, குழந்தைய பாத்துக்க போறீங்க. அப்புறம் எனக்கு என்ன கவலை? உங்க என் வீட்டுக்காரரு ஆபீஸுக்கு போயிட்டு வருவாரு, நான் அங்கே ஹோட்டலில் உட்காந்து வேலை பார்க்க போறேன். அதனால ஒரு பிரச்சனை இல்லை.
சரிதா, நீ சொல்றது நினைச்சியா? வயசான காலத்துல எங்களுக்கு இதை விட்டா வேற என்ன வேலை? வேற பிள்ளைய பாத்துக்கிறது தானே, அதெல்லாம் நாங்க பெருமையா பாத்துக்குவோம். நீ எது நினைச்சு கவலைப்பட வேண்டாம்.
சரி அங்கிள், அப்ப நான் சந்தைக்கு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கிளம்பு கிளம்பு.
என்னட்டி அப்படி பாக்குருவா?
இப்ப தக்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏதோ என்ன முடியாத ஒரு சந்தோஷம். இம்புட்டு நாளா இந்த வீட்டுல நீங்களும் நானும் இருந்தோம். ஏன் நீங்க மட்டும் தான் சில நாள் இருந்தீங்க. இப்போ நம்ம எல்லாரும் குடும்பமா நம்ம மாமையன் மருமவ பேர பிள்ளைன்னு இருக்கும்போது பேச்சுவார்த்தையே வர மாட்டேங்குது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இப்பதான் உனக்கு புரியுதோ? நீ ஆரம்பத்துல ஒழுங்கா அனுசரிச்சு போயிருந்தீன்னா இந்த அளவுக்கு சண்டை வந்திருக்காது, ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிருக்க மாட்டாங்க. இப்பயும் ஒண்ணும் குறைஞ்சு போல. எப்படியா அந்த ஆண்டவன் உனக்கு நல்ல புத்தி கொடுத்து மறுபடியும் நம்ம குடும்பத்தோட சேர வச்சிட்டாரு, அதுவே சந்தோஷம் தான்.
இதை டக்குன்னு என்ன உடனே திட்டாதீங்க. பழையபடி நான் அனலட்சுமி இருந்தேன்னா இன்னத்துக்கு ஒரு ஆட்டம் ஆடி இருப்பேன். ஏதோ போன போது நான் அமைதியா இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
சரிடி அம்மா தாயே, நீ மறுபடியும் ஆரம்பிக்காத. வா, பேர பிள்ளை அலுவலகத்துக்கு போலாம். நம்ம சண்டையை பார்த்து நம்ம மறுபடியும் விளையாட ஆரம்பிப்போம். கண்ணாக்குட்டி, யானை விளையாட்டு விளையாடலாமா மறுபடியும்?
நீங்க பேசுறது எல்லாமே அவனுக்கு புரியுது பாருங்களே. எப்படி என் பேரை எவ்வளவு அழகா பேசுதான் பாருங்க. கெமாடி பச்சைக்கிளி சொன்னா கேளு. இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துல வீட்டுக்காரன் வீட்டுக்கு வந்துடுவான். இந்த நேரத்துல நீ வீட்டு விட்டு வெளியே போனேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன உண்டுலன்னு பண்ணிடுவான் பாத்துக்க. ஐயோ என்னத்தை நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் என்ன ஆட்டோ பஸ்ன்னு பிடிச்சி வெளியூருக்க போறேன்? இந்த பக்கத்துல இருக்க நம்ம ஊர் சந்தைக்கு தானே போறேன். என்ன மத்தியானம் சாப்பிட்டது செரிக்கணும்னா சாயங்காலம் வாக்கிங் போகணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால நான் பொறுமையா நடந்து போய் நடந்து வராத்தே, எனக்கு ஒண்ணும் இல்லை பாத்துக்கிடுங்க.
என்னமோ நீ சொன்னா கேட்க போற. உன் புருஷனும் என் பேச்சு கேட்க மாட்டீங்க, நீ என் பேச்சு கேட்க மாட்டீங்க. நான் தனியா போல அத்தை, சின்ன பொண்ணு தான் வாரேன்னு சொல்லியிருக்கல, அவ கூட தானே போறேன்.
பச்சைக்கிளி.
பாத்தீங்களா அத்தை, அவளே கரெக்டா வந்துட்டா. 100 ஆயுசு போக. அவளை பத்தி தானே பேசிட்டு கிடந்தோம், கரெக்டா வந்துட்டா பாருங்க. ஆ வரேன் சின்ன பொண்ணு. அத்தை, நம்ம வீட்டுக்கு ஏதாவது காய் வாங்கணுமா? எதுவும் வேணாம் டி, ஏற்கனவே வீட்டுல எல்லாம் கொட்டி கிடக்கு. வேணும்னா ஒண்ணு செய்யு, வெங்காய தக்காளி எம்பிட்டு வெள்ளன்னு மட்டும் கேட்டு அது மட்டும் திட்டமா வாங்கிட்டு வா, மற்றபடி வேற எதுவும் வேண்டாம். சரி அத்தை.
பச்சைக்கிளி.
இவ ஒருத்தி வாசல்ல நின்று ஏலம் போட்டு கிடக்கா, உள்ள வந்ததா என்ன அவளுக்கு? சரி விடு கத்தே, அவன் வீட்டுக்குள்ள வரமுன்னா செருப்பு கழட்டி விட்டு வரணும்னு யோசிக்கிற போல இருக்கு. நானே கிளம்புறேன்.
ஹாய் பொண்டட்டி, தரையில உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
பூ கட்டிட்டு இருக்கேன்.
ஓஹோ, நான் கூட புக்ஸ் தான் உட்காந்து படிக்கிறேன்னு நினைச்சேன்.
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க?
சரி சரி, இப்ப எதுக்கு கோவப்படுற? ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி கோவப்படுற? நாளைக்கு பிறக்க போற குழந்தை எப்படி கோவப்படுமோ தெரியல, அப்படியே உன்ன மாதிரி தான் பிறக்கும் போல இருக்கு. சரி விடு, கோவப்படாத. இந்த மாதிரி நேரத்துல நல்லா புக்ஸ் படிக்கணும், பாட்டு கேட்கணும், மனசு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீயும் அதுதான் நல்லா பண்ற. படிக்கட்டு படிக்கணும். எனக்கு பிறக்க போற பிள்ளை நல்லா அறிவுள்ள பிள்ளையா பிறக்கணும், அப்படியே அவங்க அப்பா மாதிரி இருக்கணும்.
எது அறிவு இல்ல அவங்க அப்பா மாதிரியா? அவங்க அப்பாக்கு அறிவு இருந்தா இந்நேரத்துக்கு நல்லா இருந்திருப்பாரு. அடுத்தவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு கட்டின பொண்டாட்டி இப்படி கஷ்டப்படுத்த மாட்டாரு.
ஏன் சரோஜா இப்படி பேசுற? நான் தான் ஏதோ கோவத்துல பண்ணிட்டே பேசிட்டேன்னு இல்லைன்னு சொல்லாத சாரி கேட்டல.
சாரி கேட்டா எல்லாம் சரியா போயிடுமா? ஒரு முறை வார்த்தையை வாயில இருந்து விட்டுட்டோம்னா மறுபடியும் அதை திரும்ப வாங்க முடியாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிச்சாலும் திட்டினாலும் அது வேற, ஆனா வார்த்தையை விட்டுட்டீங்க அதுக்கப்புறம் அதை ஒரு நாளும் திரும்ப வாங்க முடியாது.
சாரி சரோஜா, என் மேலதான் தப்பு. சரி, நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நான் பண்ண அதே தப்பை தான் நீயும் பண்ற. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நீ போற பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்துன்னு உனக்கு தெரியும்ல.
போதும் நிறுத்துங்க. உங்க அக்கா தானே உங்களுக்கு முக்கியம் போச்சு. நமக்கு அவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்க, அப்ப கூட அவங்கள தலைமையில தூக்கி வச்சு ஆடினீங்க. இப்ப அவங்க மாசமா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்கிட்ட பழையபடி வந்து சிரிச்சு பேசுறீங்க. ஒருவேளை அவங்க உண்மையில பிரெக்னண்டா இருந்தா நீங்க வந்து என்கிட்ட இந்த மாதிரி பேசிருப்பீங்களா சொல்லுங்க? அங்கதானே இருந்துகிட்டு உங்க அக்காவை பேசிக்கிட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டு கவனிச்சிருப்பீங்க. பொண்டாட்டி பிள்ளை என்ன நானு உங்களுக்கு என்ன பொறுப்பா இருக்கு?
நீ காட்டுற வெறுப்புக்கு நானும் ஒரு காரணம் தானே, இல்லைன்னு சொல்லல. என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பி தொலைகிறனே. இத்தனை வருஷமா அவங்க கூட இருந்து என்ன வளர்த்து இவ்வளவு நல்லா பாசத்தை காட்டினாங்க. அந்த பாசம் உண்மையா பொய்யான்னு கூட நான் பார்க்கல. ஆனா அவங்க என் பக்கத்துல இருந்து நல்லா பாத்துக்கிட்டு தான் நான் நினைச்சிட்டேன். அதனால தான் இப்படி அவங்க சொல்றதெல்லாம் நம்பிட்டேன் சரோஜா. சரி, அதுல இருக்கட்டும் விடு. பழசுல எதுக்கு பேசிக்கிட்டு? நாளைக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு செக்அப் போகணும், மறந்துடாத. காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பணும். அப்பத்தியே வந்து நம்ம வந்து சீக்கிரமா போனோம்னா முதல்ல டெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சுட்டு வரலாம்.
ஒண்ணும் தேவையில்லை, எனக்கு ஆஸ்பத்திரி போக தெரியும், நீங்க உங்க ஆபீஸ்க்கு போக.
உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதை விட எனக்கு வேற என்ன வேலை? இந்த பாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாளைக்கு கண்டிப்பா நான் வருவேன்.
அம்மா
இப்ப எதுக்கு அத்தையை கூப்பிடுற? நான் தானே விட்டு பேசிட்டு கிடக்கேன்.
அம்மா ஜன்னதி, இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கவா? அடடே மாப்பிள, வெளியே போயிட்டு நீங்க போதீங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீ காப்பி ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்ல எதுவும் வேண்டாம், கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சா, அதனால நான் வரும்போதே காப்பி குடிச்சிட்டே வந்தேன்.
சரிங்க மாப்பிள. ஏட்டி உனக்கு என்னவா? பால் வேணுமா, காப்பி வேணுமா, டீ வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, பூஸ்ட் வேணுமா? நிம்மதி வேணும்.
என்ன டி, என்ன சொன்ன? ஐயோ எம்மா, நாளைக்கு ஆஸ்பத்திரி செக்கப் போனோம், அதனால நீ ரெடியா இரு. காலையிலேயே சீக்கிரமா சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிரு, மதியானத்துக்கு சேர்த்து, சரியா? அப்புறமாடிக்கு சொல்லலன்னு சொல்லக்கூடாது. சட்டுப்புட்டு 8 மணிக்கெல்லாம் காலையில டிஃபனுக்கும் மதியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிரு, கிளம்பிட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோம்.
இருந்தாலும் இவளுக்கு இவ்வளவு கொழுப்பாகக்கூடாது. நான் தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். அவங்க அம்மாவை கூப்பிட்டு கூட்டிட்டு போலான்னு சொல்றா பாரு, திமிரு எடுத்துவேன்.
சரிட்டி, அதுக்கு என்ன கிளம்புனா போச்சு.
அத்தை உங்களுக்கு எதுக்கு சிரமம்? காலையில இருந்துட்டு நீங்க ஏற்கனவே எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கீங்க. இதுல வேற வேலை இருந்துட்டு ரெண்டு வேளை சாப்பாடு செய்யணுமா? அதுல ஒண்ணு வேண்டாம், நீங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க, நான் சரோஜா அழைச்சிட்டு போறேன்.
சரிங்க மாப்பிள. என்ன சொல்லி ஏமா, நான் உன்கிட்ட தான் சொல்லிட்டு கிடக்கேன். ஒழுங்கு மட்டும் கிளம்பி ரெடியா ஆஸ்பத்திரி காலையில போகணும் பாத்துக்க. அவர் ஆபீஸ் போக வேண்டாமா? ஏற்கனவே 5 நாள் லீவ் போட்டாச்சு, இதுக்கப்புறமா ஆபீஸ் போவாம வீட்லயே உட்காந்துருப்பாங்களா? அதனால நீ கிளம்பு. மாப்பிளைக்கு உங்க மாப்பிளைக்கு ஏதோ சோழி கிடக்கா, அவர் அது போய் பாத்துக்குவாரு.
ஜெட்டி, நான் எப்படி சொன்னேன் எனக்கு சோழி இருக்குன்னு? நீ ஏதாவது ஒண்ணு சொல்லாத பாத்துக்க. அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு நான் தான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவேன் அப்படிதான்.
நீங்க வந்தீங்கன்னா நான் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன் அம்பிட்டுதான். என் மேல என் புள்ள மேல அக்கறை அது உங்களுக்கு இப்ப என்ன அக்கறை பொத்துக்கிட்டு வருதோ? போய் உங்க அக்காவையே பாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு தான் குழந்தை இல்லைன்னு சொன்னீங்களா, கூட்டிட்டு போய் ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு காமிச்சு சீக்கிரமா குழந்தை பிறக்குமான்னு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க. அதை விட்டுட்டு என் மேல இப்படி கொஞ்சம் காட்டிட்டு கிடக்காதீங்க. கேட்டி மாப்பிள்ளை தான் சொல்லி தரல உன்னை கூட்டிட்டு போறேன்னு. எல்லாரும் போயிட்டு எதுக்கு? யாரும் ஒருத்தர் போன போததா? மாப்பிள்ளை உன் கூட வந்தாருன்னா டாக்டர் ஏதாவது சொல்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிப்பாரு. டாக்டர் அம்மா சொல்றதுல எனக்கு அந்த அளவுக்கு விளங்காதேடி. நான் வீட்லயே கிடக்கேன், மாப்பிள்ளையே கூட்டிட்டு போ. இப்ப நீ வர முடிஞ்சா வா, இல்லாட்டி நானே தனியா போய்க்கிறேன். சும்மா வெறுப்பேத்திட்டு. ஏன்ட்ட இப்படி பேசுறவா?
அத்தை அதான் அவ சொல்றல்ல, சரி நீங்களும் அழைச்சிட்டு போக. அவ சொன்ன மாதிரி ஆபீஸ்ல வேற லீவ் மேல லீவ் போட்டிருக்கேன். ஆல்ரெடி கால் பண்ணி கேட்டாங்க, நான் தான் கொஞ்சம் பர்மிஷன் கேட்டேன். பரவாயில்ல, நாளைக்கு நான் ஆபீஸ் போய் பார்த்துட்டு வரேன். அடுத்த செக்கப்பு வேணா நான் கூட்டிட்டு போறேன், நீங்க இந்த செக்கப்பு கூட்டிட்டு போங்க.
சரிங்க மாப்பிள்ள.
காலையில நேரத்தோட எல்லா வேலையும் முடிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு கேப் புக் பண்ணி கொடுக்கேன். அதுலயே போயிட்டு அதுலயே வந்திருக்கேன். கார்லயே போயிட்டு வந்திருக்கேன். ஆட்டோ பஸ் எல்லாம் வேணாம். அதுவும் இல்லாம இப்ப ரொம்ப கன்ஃபார்மா எடுக்க வேண்டிய டெஸ்ட் வருது, அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க மாப்பிள்ள. ஏட்டி என்னடி ஆச்சு உனக்கு? மாப்பிள்ளை தான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னார்ல, அப்புறம் எதுக்காக என்னைய கூப்பிட்டு வா? பாவம் மாப்பிள்ளை எவ்வளவு அப்படியே முகம் வாடி போறாரு பாரு. அந்த மனுஷனுக்கு ஆசை இருக்காதா வவுத்துல இருக்கிற பிள்ளைய பார்க்கணும்னு? ஏட்டி இப்படி பண்ணிட்டு கிடக்குவா? அந்த மாப்பிள்ளை எவ்வளவு நல்ல ஒரு பத்தியா, தங்கமான ஒரு. ஆமா, உன் தங்கத்தை கொண்டு போய் அடகு வைக்க. நானும் வந்தது பார்த்து தாண்டி கிடைக்கேன். உன் முகர கட்டியே சரியில்லை பத்திக்க. ஏதோ மாசமா இருக்கிற பிள்ளை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, மனசளவு கஷ்டப்படுவாளேன்னு நானும் அமைதியா கிடக்கேன். இந்த மாதிரிலாம் இருக்காத, மாப்பிள்ளை மனசு கோணாம நல்லபடியா நடந்துக்க வழியே பாரு. சும்மா அவரு கூட சண்டை போட்டுட்டே கிடக்காத சொல்லிவிட்டேன். ஐயோ அம்மா, அப்படிலாம் ஒண்ணு இல்லை, நாங்க எந்த சண்டையும் போடல தெரிஞ்சுக்க. பாக்குற உங்களுக்கு அப்படி இருக்கும், ஆனா எங்களுக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஏற்கனவே 5 நாள் லீவ் போட்டார்லமா, மறுபடியும் லீவ் போட்டாருன்னா அப்புறம் அவர் சேலரி சுத்தமா வராது. அது இல்லாம இப்பதான் அவர் வேலைக்கு சேர்ந்திருக்காரு, அதுக்குள்ள இவ்வளவு எடுத்து எடுத்தா ஆபீஸ்ல திட்டுவாங்கல, அதனால சொன்னேன். நீ வீட்டுல வெட்டி தானே கிடக்க, என் கூட வரதுக்கு உனக்கு என்னவா? டாக்டர் எதுவும் சொன்னாலும் நானே கேட்டுக்கிறேன், நீ சும்மா வந்தா மட்டும் போதும். அப்படியா சரிட்டி, நான் கூட உன் புரிச்சுக்கிட்ட சண்டை போடுறேன்னு நினைச்சுட்டேன். பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுதான் வச்சிருக்கேல. சரி, நீ உனக்கு ஏதாவது வேணா கோல் கொடு, நான் சமையல் கட்டில போய் ராத்திரி சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். இந்த அம்மா அதுக்கு மேல விட்டா அவங்க மாப்பிளைக்கு அவார்டு தூக்கி கொடுத்துருவாங்க போல. அந்த மனுஷன் நல்லவர் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அடுத்தவங்க சொல்றது அப்படியே நம்பிக்கிட்டு கிடக்காரு. கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு. நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போக போது நினைச்சாலே மனசுல பயமா இருக்கு, படபட நடிச்சுக்குது. கடவுளே, என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியா இருக்கணும். என்ன பண்றது?